ஆறாம் ஆண்டில் அட்டகாசமாய் அடியெடுத்து வைக்கும் Arivalai பாட்காஸ்டின் சார்பாக அனைத்து அறிவலை நேயர்களுக்கும் அன்பு வணக்கங்கள். நூற்றாண்டுகளா பல நாடுகள் பெட்ரோல், டீசல், எரிபொருள்னு சூரிய சக்தி பயன்படுத்தி ஏதாவது பண்ண முடியுமான்னு ஓடிட்டு இருக்கப்ப உலகமே வியந்து பார்க்குற அளவு தண்ணீரில் எரியக்கூடிய ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பை நிகழ்த்தி மீண்டும் ஒரு தமிழனா நம்மளை தலை நிமிர வச்சது யாரு, அவருடைய கண்டுபிடிப்பு என்னன்னு இந்த செக்மெண்ட்ல பார்ப்போம். நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த, அதுவும் சேலம் மாவட்டம் பேலூர் கிராமத்திலிருந்து ராமலிங்கம் கார்த்திக் என்பவர் தொடர்ந்து இருபது ஆண்டுகளா ஹைட்ரஜன் பற்றி ஆராய்ந்து தண்ணீரில் எரியக்கூடிய ஒரு அடுப்பை கண்டுபிடிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெல்லியில நடந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் சோர்ஸ் ஹைட்ரஜன் எக்ஸ்போல மத்திய அரசே நம் தமிழ்நாட்டில இருந்து இவர்களை அழைத்து காட்சிப்படுத்த வச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம பிரதமரின் அறிவியல் அட்வைசருக்கு செயல்முறை காட்டப்பட்டு உலகையே திரும்பி பார்க்க வைத்தவர் ராமலிங்கம் கார்த்திக். இதற்கு இவர் வைத்துள்ள பெயர் ஹாங் கேஸ் ஜெனரேட்டர். அஞ்சு லிட்டர் தண்ணீரில் ஆறு மாத காலம் பயன்படுத்த முடியும்னு நிரூபிச்சு காட்டியிருக்காரு நம்ம ராமலிங்கம் கார்த்திக் சார். இதோட முக்கிய அம்சங்கள்னா நூறு பர்சன்டேஜ் சுத்தமான நீர் மட்டும் போதும். ட்ரெடிஷ்னல் அடுப்புல இருந்து வர மாதிரி கார்பன் மாசு இல்லாதது. சேமித்து வைக்கணும்னு அவசியமும் இல்லை. தீ பிடிக்காதது. தேவைக்கேற்ப உற்பத்தி செஞ்சுக்கலாம். இந்த மெத்தட் ரொம்ப சேஃபானது, ஈஸியாக பயன்படுத்தக்கூடியது. இந்த ஹாங் அடுப்பு எந்தெந்த துறையில் பயன்படுத்தும்னு பார்ப்போம். Bakery food, science lab, textile processing, auto workshop, printing packaging, bio கழிவுகள் மேலாண்மை, நகை தயாரிப்பு, cold climate heating, chemical paint தயாரிப்பில் இந்த ஹாங் கேஸ் பயன்படுத்தும்னு கண்டுபிடிச்சிருக்காரு. அஞ்சு லிட்டர் தண்ணீரில் ஆறாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு லிட்டர் கேஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. உலகில் உள்ள அனைத்து சயின்டிஸ்ட்க்கும் தெரிஞ்சது ஹைட்ரஜன் ஒரு வெடிக்கக்கூடிய ஒரு வாயுன்னு மட்டும்தான். பட் இவர் அதை எரிபொருளாவே மாத்திருக்காரு. இந்த மாதிரியான கண்டுபிடிப்பை ஆய்வு நிலையில் மட்டும் இல்லாம மத்திய மாநில அரசு அனுமதியுடன் வெகுஜன மக்களின் பயன்பாட்டிற்கு வரணும். அது மட்டும் இல்லாம நம்ம இந்தியா எக்கனாமிக் லெவலை மாற்றக்கூடிய வல்லமை கொண்ட விஞ்ஞானிகளை உருவாக்குவதில் இந்தியா என்றுமே முன்னோடிதான் என்ற பெருமிதத்தோடு கூறிக்கொண்டு அறிவலையில் இருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் Sathvika Saravanan, Bharathi academy senior secondary school, Reddipatti, Namakkal. நன்றி, வணக்கம்.